இன்றைய தலைப்புச் செய்திகள். போரினால் பிரச்சினைக்கு தீர்வை காண முடியாது, mahinda rajapaksa. சர்வதேச மாணவர்களுக்கு பிரித்தானிய அரசின் முக்கிய அறிவிப்பு. விசேட சுற்றி வளைப்பு, பெண்கள் உட்பட பலர் கைது. பிரித்தானியாவில் தீவிரமடையும் வெப்பத்தாக்கம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கனடாவில் தற்காலிக விசாவில் உள்ள தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். போரினால் பிரச்சினைக்கு தீர்வை காண முடியாது என இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன மக்களின் உரிமைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஃபூப் ஹக்கீமினால் முன்மொழியப்பட்டு இம்தியாஸ் பாக்கீர் மாக்காரினால் வழிமொழியப்பட்ட யோசனை மீதான விவாதம் நேற்று இலங்கையின் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. இதில் பேச்சாளராக பங்கேற்ற mahinda rajapaksa காசா பூமியில் நாள்தோறும் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், இடிபாடுகளுக்குள் இருந்து சிறுவர் சிறுமிகள் மீட்கப்படும் காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசா பகுதியில் இன்று ஒன்று தசம் இரண்டு மில்லியன் பட்டினி நிலைக்கு உள்ளாகியுள்ளனர். தெற்கு காசா பகுதியில் இருந்து பல லட்சம் பேர் வெளியேறியுள்ளனர். உலக தலைவர்கள் உடனடியாக இந்த பிரச்சினைக்கு தீர்வை காண வேண்டும். புனித பூமியான பாலஸ்தீனத்தில் படுகொலைகளால் இன்று இரத்த ஆறு ஓடுகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானிய பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் பிரித்தானியாவில் பணிபுரியும் வகையில் பட்டதாரி விசா வழங்கப்பட்டு வருகின்றது. குறித்த விசாவின் தவறான பயன்பாடுகளை தடுப்பதற்காக மதிப்பாய்வு செய்து அதன் முடிவுகளை அறிவிக்கவிருப்பதாக பிரித்தானிய அரசு தீர்மானித்திருந்தது. அதோடு ஏற்கனவே பிரித்தானிய உள்துறை செயலாளரான ஜேம்ஸ் கிளவர்லி சர்வதேச மாணவர்களுக்கு கட்டுப்பாடுகள் விதித்திருந்தார். இந்த நிலையில் மதிப்பாய்வின் முடிவுகளில் பட்டதாரி விசாக்கள் தவறாக பயன்படுத்தப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பிரித்தானிய அரசின் புலம்பெயர்தல் ஆலோசனை குழு சர்வதேச மாணவர்களை இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் வேலை செய்ய அனுமதிப்பது தொடர வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருளுடன் பதினைந்து பெண்கள் உட்பட அறுநூற்று எண்பத்து ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் இருபத்தி ஒன்பது பேர் மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதுடன் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள இருபது பேரை புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் சந்தேக நபர்களிடம் இருந்து நூற்று இருபத்தி இரண்டு கிராம் ஹெரோயின், நூற்று ஐம்பத்து ஒரு கிராம் ஐஸ், முன்னூற்று இருபத்தி ஐந்து கிராம் கஞ்சா, ஐம்பத்து எட்டு கிராம் ஹெரோயின் மற்றும் இருநூற்று எண்பது கிராம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சஹாரா பாலைவனத்தில் இருந்து வீசும் அனல் காற்று காரணமாக பிரித்தானியாவில் வெப்பநிலை அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மினி வெப்ப அலையின் காரணமாக லண்டன் மற்றும் தெற்கின் சில பகுதிகளில் இருபத்தி ஆறு தசம் ஐந்து செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கமைய இவ்வாண்டின் அதிகூடிய வெப்பநிலை நேற்று முன்தினம் பதிவாகியுள்ளது. மிட்லாண்டர்ஸ் மற்றும் இங்கிலாந்தின் வடகிழக்கு பகுதிகளிலும் பாதரசம் இதே அளவை எட்டக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் யார்க்ஷயர் இருபத்தி இரண்டு செல்சியஸ் அதிகபட்சமாக இருக்கும். லண்டனும் இருபத்தி இரண்டு செல்சியஸில் உச்சமாக இருக்கும். அதே நேரத்தில் வடக்கு அயர்லாந்தில் அதிகபட்சமாக இருபத்தி மூன்று செல்சியஸாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் தற்காலிக விசாவில் உள்ள பலருக்கு நிரந்தர குடியுரிமை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். கனடாவில் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையினை கட்டுப்படுத்துவதற்காக நிரந்தர வதிவிட நிலையை அதிகரிப்பதே இதற்கான சிறந்த தீர்வு என அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரும்பாலானவர்கள் இதில் உள்ளடக்கப்பட உள்ள போதிலும் சிலர் தவிர்க்கப்படுவார்கள் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மார்க் மில்லர் புதிய தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையில் வரம்புகளை நிர்ணயிப்பதற்கான திட்டத்தை அறிவித்ததில் இருந்து முதல் முறையாக தனது மாகாண மற்றும் பிராந்திய அதிகாரிகளை அமைச்சர் சந்தித்துள்ளார். வீட்டு சந்தை மற்றும் பிற சேவைகள் மீது ஏற்படுத்தியுள்ள அழுத்தத்தை குறைப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் உள்ள தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையினை ஐந்து சதவீதமாக குறைக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.